Hi friends, Viji vivi vlogs சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் வந்து இந்த பன்னீர் ரோஸ் தாங்க வாங்கினேன். எதுக்காகன்னா நான் வந்து வீட்லேயே ரோஸ் எசன்ஸு ரோஸ் மில்க்குக்காக செய்யலான்ட்டு ஒரு பிளான் பண்ணியிருந்தேன். குழந்தைக்கு ஹெல்த்தியாக கொடுக்கலாம். இந்த யூடியூப்லலாம் நான் வந்து பார்த்துட்டு சரி நம்ம வாங்கி செஞ்சு பார்க்கலாம், உண்மையிலேயே இது ஒர்க் அவுட் ஆகுதா, நம்மளுக்கு கடையில் கிடைக்கிற மாதிரி ரோஸ் எசன்ஸ் கிடைக்குதா, ரோஸ் மில்க்கு சிரப் கிடைக்குதான்ட்டு நான் செக் பண்ணி பண்ணலான்ட்டு வாங்கிட்டு வந்தேங்க. இந்த பூ வந்து நான் வெறும் 20 ருபீஸ்க்கு தான் வாங்கினேன். இந்த பூ வந்து பன்னீர் ரோஸ் தான் வாங்கினேன். இந்த பன்னீர் ரோஸு 20 ருபீஸ்க்கு வாங்கினேன். இதோட விதையெல்லாம் வந்து மட்டும் எடுத்துட்டு ஃபுல்லாக வந்து நம்ம அந்த பெட்டல்ஸ் மட்டும் ரிமூவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பெட்டல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிக்கிட்டேன். நம்ம வந்து யூஸ்வலாக வெளியில் வாங்கி சாப்பிட்ற எல்லா ரோஸ் மில்க்ஸும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அதில் வந்து அந்த கலரும் அந்த இதுவும் வர்றதுக்கு கெமிக்கல் தான் கலக்குறாங்க. இந்த மாதிரி ஃபார்முலா கலக்குனா இந்த மாதிரி ரோஸ் எசன்ஸான சம் கெமிக்கல்ஸ் கலக்கும்போது அதுக்கான அந்த டேஸ்ட்டும் அந்த ஸ்மெல்லும் வந்துடும். அதுதான் உண்மை. பட் வந்து நம்ம வீட்லேயே ரோஸ் மில்க்னால் என்னங்க, ஆக்சுவலி ரோஸோட எசன்ஸ் கலந்த மில்க் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரி வீட்லேயே ட்ரை பண்ணி பார்க்கலாம். நிறைய யூடியூப் சேனல்லலாம் காமிச்சாங்க. சரி நம்ம பண்ணி தான் பார்ப்போம் ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக பெட்டல்ஸ் எல்லாமே நான் வந்து பண்ணிட்டேங்க. நடுவில் இந்த ஃப்ளவருக்குள்ளே வந்து 2-3 புழுலாம் இருந்துச்சு. அந்த புழுவெல்லாம் எடுத்து தூக்கி போட்டேன். என் பொண்ணு பார்த்து ஓடியே போயிட்டா. நேச்சுரல் தானேங்க, ஒரு இயற்கை சம்மந்தப்பட்ட நம்ம ட்ரீஸு கார்டன்ஸ்லலாம் வந்து புழு இருக்கும். அதனால் அதை பார்த்து அதெல்லாம் எடுத்துட்டு சுத்தம் பண்ணிட்டேன். இந்த விதையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த விதையெல்லாம் வச்சு இதுக்கு ஒரு விலாக் போடுவேன் கண்டிப்பாக. அது என்ன விலாக் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, பூச்செடி வைக்கலான்ட்டு மண் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன் ஒரு அரை மூட்டை. இதை வந்து நம்ம போட்டு சீட்ஸ்லேருந்து பன்னீர் ரோஸ் செடி வருதா அப்படின்ட்டு நான் ட்ரை பண்ணி காட்டுறேன். முதல்ல அதை வந்து ப்ராசஸ் பண்ண மண் எடுத்து கொட்டி அதெல்லாம் போடணும். சரி அதுக்காக வந்து இந்த அப்படியே வச்சுருக்கேன். இந்த இதெல்லாத்தையும் எடுத்து ஒரு பாக்ஸில் எடுத்து வைக்கணுன்ட்டு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். சரி ஓகே, இதெல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிக்கலாம். அப்புறமேட்டு இதெல்லாம் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, முதல்ல ஒரு வாட்டி வாஷ் பண்ணிடணும். ஏன்னா வந்து கண்டிப்பாக நம்ம வாஷ் பண்ணிடணும். ஏன்னா மருந்து தெளிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா. பூ வந்து பூச்சிலாம் பிடிக்காம இருக்கணும், பூ வந்து அழகாக மலரணும்னு ஏதாச்சும் ரோஸ் செடியில் மருந்து தெளிச்சிருந்தா, கெமிக்கலாக ஏதாவது மருந்து தெளிச்சிருந்தா சரி நம்ம அப்படியே போட்டு கொதிக்க வைக்கக்கூடாது இல்லையா. அதனால் ஒரு வாட்டி மட்டும் தண்ணியில் போட்டு கழுவிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தேன். அவ்வளோதாங்க, ஒரு தட்டு ஃப்ளவர் கிடச்சிதுங்க. இது எல்லாத்தையுமே எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்.
மெனக்கடல் தான் இது. ஃப்ரீயாக இருக்கும்போது பண்ணலான்ட்டு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துடலாமே அப்படின்ட்டு தான். கொஞ்சம் பூ தான் இருந்தது, சரி கொஞ்சமாக ட்ரை பண்ணி பார்ப்போம். நிறைய நம்ம வந்து வாங்கி வேஸ்ட்டு பண்ணுறத விட முதல்ல வந்து கொஞ்சமாக நம்ம வந்து ரெடி பண்ணணும். ரெடி பண்ணி பார்த்தா தானே ஒரு அவுட்புட் கிடைக்கும். அதை வச்சு நல்லா வந்து நம்ம நிறையா இது பண்ணலாம். என் பொண்ணும் வரேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் க்ளீன் பண்ணுறேன் நானும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் வந்து பிரித்து போட்டுட்டு இருந்தா. அவளுக்கு வந்து என்ன எக்ஸைட்மெண்ட்டுன்னா ரோஸ் மில்க்கு சாப்பிட போகிறேன் அப்படின்ற எக்ஸைட்மெண்ட்டு தான் அவளுக்கு, வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த 20 ரூபா ஃப்ளவர்ஸ், இந்த 20 ரூபா கவரில் வந்து 2 புழு இருந்தது. அதனால் மறக்காமல் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது நம்மளுக்கு அந்த பூவில் இருக்கிற எல்லா இடத்தையும் க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம பண்ணணும். ஒரு வாட்டி வாஷ் பண்ணிக்கிட்டு அடுத்து நீங்கள் ரோஸ் எசன்ஸ் பண்ணலாம். சுத்தம் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு பொறுமையாக அதை வாஷ் பண்ணிட்டேன். ரொம்ப வந்து ப்ரெஷர் போடலை, ஏன்னா இந்த பூவிலேருந்து சாயமோ ஏதாவது போயிட போதோன்ட்டு பார்த்து பார்த்து தான் வாஷ் பண்ணேன். எல்லாத்தையும் கொட்டிட்டு ஜஸ்ட் ஒரே ஒரு வாட்டி அது மேலே ஏதாச்சும் கெமிக்கலாக ஏதாவது இல்லை ஏதாச்சும் அதெல்லாம் எல்லாமே எடுத்துட்டு கழுவிட்டு அவ்வளோதாங்க. இந்த ஒரு தட்டு ஃப்ளவர் பெட்டல்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே நம்ம கொதிக்கிற தண்ணியில் போட வேண்டியது தான். இதை பாருங்கள், இதில் வந்து 4 கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இது வழியாக 4 கப் தண்ணி ஊற்றி 1 கப்பு ஃபுல்லாக சர்க்கரை போட்டுக்கிட்டேன். அது வந்து போடும்போது நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இது இப்போ சர்க்கரையோட தான் கொதிச்சிட்ருக்கு. அது ஒரு கம்பி பதம் கூட வரல. நான் அதுக்குள்ளே வந்து இதை போட்டுட்டேன். ஏன்னா இதில் இருந்தும் நம்மளுக்கு வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு ஒரு கம்பி பதம் வந்துடுச்சு. டிசால்வ் ஆகி சுகர் எல்லாம் டிசால்வ் ஆகி போட்ட உடனே பாருங்கள் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இது ரொம்ப நேரம் ஆகவே இல்லை. நான் உங்களுக்கு என்ன தான் வந்து வீடியோ ஃபாஸ்ட் பண்ணி காமிச்சாலும் போட்ட உடனே சுடு தண்ணியில் போட்ட உடனே கலர் மாறிடுச்சு. எப்படி இருந்த ரோஸ் கலர் வந்து நான் எந்த உங்களுக்கு கலர் ஃபார்மட்டும் நான் போடலை வீடியோவில். நான் எதுவுமே வந்து ஃபில்ட்ரு கில்ட்ரு எதுவுமே யூஸ் பண்ணல என்னோடய வீடியோவில். எப்படி ஃப்ளவர் எந்த கலரில் இருந்துச்சோ இப்போ ரோஸ் பெட்டல்ஸ் இந்த கலரில் மாறிடுச்சு.
நான் நல்லா சுண்ட விட்டேங்க. நல்லா சுண்ட விட்டேன். பாருங்க, ரொம்ப நல்லா சுண்டிடுச்சு. எனக்கு ஏன்னா கலர் மாறணும், என்ன கலரே வரலையே கலரு. ஏன்னா ரோஸ் எசன்ஸ் என்கிட்ட ரோஸ் ஃப்ளவரை வச்சு மட்டுமே நான் வந்து இந்த ரோஸ் சிரப் செய்கிறதுனால வேறு எந்த ஆர்டிஃபிஷியலும் நான் போடாததுனால இதிலேருந்து என்ன அவுட்புட் கிடைக்கிது, பியூர் அண்ட் பியூர்லி என்ன பண்ணலாம், செஞ்சால் எப்படி வரும், ஓகேங்களா? சர்க்கரை அண்டு இந்த பன்னீர் ரோஸ் பெட்டல்ஸ், அவ்வளோதாங்க. நல்லா சுண்டிடுச்சு. அண்ட் ஆல்சோ அந்த வாட்டர் கன்சிஸ்டன்சி நல்லா திக்காகிடுச்சுங்க. சிரப் மாதிரி ஆகிடுச்சு, சுகர் சிரப் மாதிரி ஆகிடுச்சு வித் ரோஸ் பெட்டல்ஸோட. அவ்வளோதாங்க. இதாக நல்லா வந்து வடிகட்டிட்டேன். நல்லா அந்த எக்ஸ்ட்ராக்ட் அதை பிழிஞ்சு வடிகட்டிக்கிட்டேங்க. அவ்வளோதாங்க. ஆற வைக்கணும். One and only pure rose essence ready ஆயிடுச்சு. இதெல்லாம் கஷ்டப்பட்டு செஞ்சதான் இத்தினோண்டு சிரப் கிடைக்குது. இது நிஜமாலே ஒர்த்தா அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ரோஸோட பெனிஃபிட் வைஸ் இது ஒர்த்து தான். எவ்வளவோ கெமிக்கலுக்கு மாறிட்டோம். ஆனால் நம்ம இப்போ பியூராக செய்கிறது கஷ்டப்படுறோம். சீரியஸ்லி ஒரு நேச்சுரலாக ஒரு பியூரான ப்ராடக்ட் தயாரிக்கணும்னா அதுக்கு நம்ம டைமை நம்ம கொடுத்து தான் ஆகணும், அதுக்கான எஃபர்ட்டை போட்டு தான் ஆகணும். நம்மன்னு இல்லை, பெரிய பெரிய மேனுஃபேக்சர் கம்பெனிலும் இதே தான். நம்ம ஒரு பியூராக ஒரு பொருளை செய்யும்போது டைம் எடுக்குது தான், மெனுக்கெட்டு தான் பண்ணுறோம். பட் அது வந்து ஒர்த்து தான். ரெடி ஆயிடுச்சுங்க, அவ்வளோதான். அதுக்குன்னு ஒரு பாட்டில், ஒரு கண்டெய்னர் ஜார் எடுத்துக்கிட்டேன். வாஷ் பண்ணிவிட்டு அதையும் கழுவி ஆற அந்த அந்த உள்ளே இருக்கிற வெட்னஸ்லாம் தொடச்சாச்சு, ஆற வச்சுட்டேன். இது வந்து எனக்கு கூல் டவுன் ஆகிறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. கம்ப்ளீட்டாக கூல் டவுன் ஆகிறதுக்கு. அந்த சிரப்பு ரெடி ஆகிடுச்சு. ஃபேன் காற்றுல ஆற வச்சு ஒரு 10 நிமிஷத்தில் அது எல்லாமே இந்த பாட்டிலில் ஒரு ஆஃப் பாட்டில் தான் எனக்கு அந்த சுகர் சிரப் ரெடி ஆச்சு. சாரி, ரோஸ் பெட்டல்ஸ் ரெடி ஆச்சு. இப்போ ரோஸ் மில்கோட சிரப் ரெடி பண்ணி நம்ம ஜில்லுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்த பால் எடுத்துகிட்டு வந்து ஒரு டம்ளரில் ஊற்றியாச்சு. இப்போ இந்த ரோஸ் மில்க் சிரப்பை நம்ம ஆட் பண்ணிடலாம். கலர் நல்லா உள்ளே இருக்கும்போது பீட்ரூட் கலரில் இருக்குது. ஆனால் வந்து சிரப்பு வந்து என்ன தான் நம்ம வந்து எவ்வளோ ஊற்றினாலும் கலரே வரல. ஒரிஜினல் இப்படி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மற்ற யூடியூப்ஸ்லாம் வந்து பீட்ரூட்டு வந்து கலருக்கு ஆட் பண்ணிக்கினாங்க.
ஒரு வேளை அது போட்டிருந்தா இன்னும் நல்லா திக்காக வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. இப்போ கலர் வந்து மைல்டான பிங்க் கலர் வந்திருக்குங்க. ஒயிட் கலரில் இருக்கிற மில்க் வந்து மைல்டாக ரெடி ஆகிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, ரோஸ் மில்க் ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி ஒரு நேச்சுரலான ரோஸ் சிரப்பில் கொடுக்கலாம். பெனிஃபிட்டை வந்து நீங்கள் அனுபவிக்கலாம். ஓகேங்க, இந்த vlog உங்களுக்காக பண்ண பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய எஃபர்ட்டுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.